Hello friends, the must and have to basic difference வந்து நம்ம இன்டர்மீடியட் இங்கிலீஷ் கிராமர் ரேமன் மர்ஃபினுடைய புத்தகத்தில் பார்க்குறோம். இது பேசிக் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தா ரொம்ப சின்ன டிஃப்ரென்ஸ் தான் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு சப்ஸ்டான்ஷியல் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை பார்ப்போம். இப்போ அந்த பேஜ் எடுத்து வச்சுங்க. Must and have to. We use must and have to say that it is necessary to do something. ஏதோ ஒன்று செய்யறது அவசியமாக இருந்ததுன்னா நமக்கு அதை வந்து must and have to நம்ம சொல்லுவோம், நம்ம யூஸ் பண்ணி. Sometimes it doesn't matter which you use. சில சமயத்தில் எதுவும் முக்கியம் கிடையாது, இதுவாக எது ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு மர்ஃபி சொல்கிறார். Oh, it's later than I thought, I must go or I have to go. ரொம்ப நான் நினச்சதை விட ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நான் நினச்சதை விட ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நான் போகணும், அவ்வளோதான். Or I have to go, நான் போக வேண்டியுள்ளது. I must gonna நான் போக வேணும், போக வேண்டும். I have to gonna நான் போக வேண்டி உள்ளது. சின்ன டிஃப்ரென்ஸ் என்னன்னா, இது ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நான் பேசிக்காக சொல்லிடுறேன். I must gonna நான் கண்டிப்பாக போகணும், அவ்வளோதான். இதில் வந்து என்ன காரணம் அதெல்லாம் எதுவும் முக்கியம் கிடையாது. என்னோட டிஸ் என்னோட டிசிஷன், என்னுடைய நெசசிட்டி, நான் கண்டிப்பாக போகணும். ஆனால் I have to go அப்படின்னு சொன்னால் என்னோட சுச்சுவேஷன் நான் போக வேண்டியுள்ளது. இங்கே வந்து சுச்சுவேஷன்ஸ் என்ன கண்ட்ரோல் பண்ணுது, நான் செய்ய வேண்டிய செய்ய வேண்டிய விஷயங்களை வந்து சுச்சுவேஷன் கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு அர்த்தம். நான் போகணும்னு சொல்கிறது I must go, that's all. அதில் வந்து எந்த சுச்சுவேஷன் இருக்குதா இல்லை என்னோட தேவையா அதெல்லாம் வந்து ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லலை. நான் அவசியம் போகணும், அவ்வளோதான். அதில் வந்து எதுவுமே வேறு எதுவுமே அதில் வந்து ஹைலைட் ஆகலை. ஆனால் I have to கோன்றதில் எது முக்கியமாக எம்ஃபசைஸ் பண்ணப்படுதுன்னா என்னோட சுச்சுவேஷன்ஸ், அதுதான் I have to go. And I have to work hard to earn even hundred rupee note அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுங்களேன். ஒரு நூறுரூபா சம் சம்பாதிக்கிறதுக்கு கூட நான் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டியதாக உள்ளது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நூறுரூபா சம்பாதிக்கிறது வந்து நான் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கிறத எம்ஃபசைஸ் பண்ணுது, புரியுங்களா? So I have to work hard, கண் ரொம்ப கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கிறது. எந்த சுச்சுவேஷனால நூறுரூவா சம்பாதிக்கிறது. ஆனால் I must work hard to earn hundred rupees நோட்னு சொன்னால் நானே கண்டிப்பாக நூறுரூவா சம்பாதிக்கிறது கஷ்டப்பட்டு வேலை செய்யணும் அப்படின்றது என்னோட டெசிஷன் அது, புரியுங்களா? சுச்சுவேஷன் டெசிஷன் இல்லை, என்னோட டெசிஷன். இதுதான் பேசிக் ஐடியா ரெண்டுத்துக்கும்.
I have to கோன்றது வந்து சுச்சுவேஷனல் அது. இதுதான் பேசிக் ஐடியா. ஸோ எக்ஸாம்பிள் பாருங்க. Must is personal. We use must when we give our personal feelings. Personal ஃபீலிங்ஸை பற்றி சொல்லும்போது அஹ், நம்ம must use பண்ணுறோம். இப்போ ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அதுதான். ரைட் சைடில் பாருங்க, have to is impersonal. We use have to for facts, not for our personal feelings. Facts அது செயலை சுற்றி நம்ம சுற்றியுள்ள உண்மைகள், சில சில தகவல்கள், சில சூழ்நிலைகள், சில சுச்சுவேஷன்ஸ் இதை பேஸ் பண்ணியிருக்குது. இந்த எக்ஸாம்பிள் பாருங்க, லெஃப்ட் சைடில் she's a really nice person, you must meet her. அவர் நல்ல அருமையான அஹ், நபர். அவர் அவளை வந்து நீங்கள் கண்டிப்பாக சந்திக்கணும். What to say, I feel it is necessary for you for someone to meet her. அவ்வளோதான். இது வந்து என்னுடைய ஒரு ஐடியா, ஒப்பீனியன், அது ஸ்ட்ராங் ஒப்பீனியன். ரைட் சைடில் பாருங்க, you can't turn right here. இந்த பக்கம் நீங்கள் வலது பக்கம் திரும்பக்கூடாது. You have to turn left. இந்த பக்கம் வலது பக்கம் தான், இடது பக்கம் தான் நீங்கள் திரும்பணும். வலது பக்கம் திரும்ப முடியாது. ஏன்னா இது டிராஃபிக் சிஸ்டம் மாதிரியா. Because of because of the traffic system I am forced to turn left rather than right. புரியுங்களா? நான் ரைட்ல ரைட்ல திரும்ப நினைச்சா கூட முடியாது, லெஃப்ட் எல்லாம் திரும்பணும். இது சுச்சுவேஷன் வந்து என்ன ஃபோர்ஸ் பண்றோம். அந்த சமயத்தில் have to use பண்றோம். ஓகேவா? லெஃப்ட் சைட்ல பாருங்க, I haven't phoned Ann for ages. I haven't phoned Ann for ages. I must phone her tonight. இன்னைக்கு ராத்திரி பண்ணணும் அவளுக்கு. ஆனுக்கு வந்து நான் ஃபோன் பண்ணி பல காலம் ஆச்சு. அவளுக்கு நீ கண்டிப்பாக நான் ராத்திரி பண்ணணும். இது என்னுடைய ஸ்ட்ராங் ஒரு ஐடியா, அது ஸ்ட்ராங் ஒப்பீனியன், ஸ்ட்ராங் தாட் அது. ரைட் சைடில் பாருங்க, my eyesight isn't very good. I have to wear glasses for reading. என் கண்ணு கண்ணாடி நான் போடணும் அப்படின்னு நான் சொல்றது, என் கண்ணு சரியா தெரிய மாட்டேங்குது அப்படின்னும் போது கண்ணாடி போட வேண்டியுள்ளது. புரியுங்களா? அதால வந்து என்னுடைய கண்ணு தெரியாம இருக்கிற அந்த தன்மை இருக்குது பாத்தீங்களா, அது என்னை கண்ணாடி அணிய வைக்கிறது. My situation is that I should wear glasses. ஓகேங்களா? ஸோ இங்கே I have டுன்னு சொல்றோம் நம்ம. George Khan come out with us this evening. He has to work. George இன்னைக்கு ஈவினிங் நம்மளோட வர முடியாது, அவன் நிறைய வேலை செய்ய வேண்டியுள்ளது. ஓகேங்களா? அவருடைய சூழ்நிலை நிறைய பெண்டிங் ஆயிருக்கலாம் ஒர்க்கு, அல்லது நிறைய ஆர்டர்ஸ் வந்திருக்கலாம். ஸோ அதனால் அவன் வந்து இன்னைக்கு ஈவினிங் அவன் வேலை செய்ய வேண்டியுள்ளது. இந்த இந்த ரீசன்ஸ், ஃபேக்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, சுச்சுவேஷன்ஸு, அது வந்து அவனை வேலை செய்ய வேண்டி வே- வைக்கிறது, வேலை செய்ய வைக்கிறது. அதனால தான் he has to ஒர்க்னு சொல்கிறோம். He must ஒர்க்னு சொன்னால் அவன் வேலை செய்யணும்னு தான் அர்த்தம். It is a kind of condition or it is kind of to say imperative மாறிடும் அது. அது அப்படி நம்ம சொல்ல முடியாது. சுச்சுவேஷனால் தான் அவர் செய்ய வேண்டியிருக்குது. அதான he has to work. புரியுங்களா? He must ஒர்க்னா we are imposing some kind of ruling ஆயிடும். கரெக்ட் கரெக்டுங்களா? அதால வந்து must use பண்ண முடியாது அந்த இடத்துல. சரி, காமனான ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம், கம்பேர் பண்ணி பார்ப்போம். கீழே பாருங்க, லெஃப்ட் சைடில், I must get up early tomorrow. There are lot of things I want to do. நாளை காலை நான் சீக்கிரம் எழுந்துக்கணும், நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்குது.
ரைஸ் பாருங்க. I have to get up early tomorrow. I am going away and my train leaves at seven thirty. I am providing some facts that control my tomorrow's action. So I have to get up. நாளைக்கு ட்ரெயின் ஏழரை மணிக்கு கிளம்புது, அதனால் நான் வந்து சீக்கிரம் எழுந்து எழுந்திருக்க வேண்டி உள்ளது. இந்த ஏழரை மணிக்கு ட்ரெயின் கிளம்புது, நான் இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகணும். இந்த ஃபேக்ட்ஸ் வந்து நாளைக்கு என்ன சீக்கிரம் எழுந்திருக்க வைக்க செய்கிறது. அதான் தான் I have to use பண்ணுறேங்க. புரியுதுங்களா? Basic idea. என்ன டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் இது பண்ணுங்கள். அப்புறமா வந்து என்னுடைய சேனல் Telegram சேனலில் இந்த பேஜஸ்லாம் நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களால் இந்த புத்தகத்தை வாங்க முடியலன்னா இதில் இந்த பேஜஸ்லாம் வந்து நான் அதில் அப்லோட் பண்ணுறேன் Telegram சேனலில். அந்த லிங்க் நான் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், பார்த்துக்குங்க.